அனைவருக்கும் வணக்கம். AMT Neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு, இதை செய்தால் கடவுள் அருள் உறுதி. மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்றேன், இதை செய்தால் கடவுள் அருள் உறுதி. அந்த கிரேஸ் கிடைச்சிரும். எதை செய்தால் அந்த கடவுள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் AMT பாசிட்டிவ்ல இதை செய்தால் வளர்ச்சி சந்தோஷம் உறுதின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா தான் அது புரியும். அதோட கண்டினியூட்டி தான், அதோட அட்வான்ஸ் லெவல் தான். ஸோ அது AMT positive என்னன்னாக்கா, அந்த அளவுக்கு எனக்கு கடவுள் பக்தி பெரிய பிரபஞ்சம் இதெல்லாம் இல்லை, நான் என்ன செய்கிறேனோ அதுக்கு பலன் கிடைக்க போகுது அப்படி இப்படின்னு பகுத்தறிவுன்னு நினச்சிக்கிட்டு சில விஷயங்களோட செய்கிறது. ஏன்னா உங்களுக்கு என்ன அறிவு இருக்கோ அதை வச்சுட்டு தான் அனலைஸ் பண்ண முடியும். அந்த தன்மை உள்ள ஆளுங்க பகுத்தறிவாளியர் வாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுத்தறிவுன்னா எப்படி பகுத்தறிய முடியும்? உங்களுக்கு என்ன அறிவு இருக்கோ அதை வச்சுட்டு தானே. உங்க உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட பல உணர்வுகள் பல விஷயங்கள் இருக்குமே, புரிதலே இருக்காது. ஈவன் பசங்களே இப்போ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அது இது படிக்கிறப்ப சில கான்செப்ட் சில இது என்னன்னு அது எப்படி புரிஞ்சிக்கிறதுன்னு தெரியல. அது அது புரிஞ்சு அப்ளிகேஷனாக படிக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். கடமைக்கு உருட்டி எழுதி பாஸ் பண்ணுறது தான் இப்போ கான்செப்டாக இருக்குது. இப்போ இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இருக்கிறது, காலேஜ் லெவலில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மக்கப் பண்ணி அடிக்கிற மாதிரி இருக்குது. அது பிரயோஜனப்படாதுங்க. வேணா ஒப்பிப்பாங்க, மார்க் இருக்கும் நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் விட்டா சென்டமே எடுத்திருப்பாங்க. அதை படிச்சிருப்பாங்க, அதை கடகடன்னு ஒப்பிப்பாங்க. ஆனால் அதை எப்படி how to apply in the real field or real life அப்படிங்கிறது தெரியாது. அது வேஸ்ட்டு அந்த கல்வி. அதை போல தான் உங்கள் லெவலுக்கு உங்கள் புரிதலுக்கு ஏற்றபடி தான் நீங்கள் பகுத்து ஆராய முடியுமோ ஒழிய, உங்களுக்கு புரிதலுக்கு அப் அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது, தெரியாதது. அதுதான் கற்றது கைமண் அளவும்பாங்க, கல்லாதது உலகளவும்பாங்க. நிறைய விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் எப்படி தெரிஞ்சிக்கிறது அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் தெரியாமல் நீங்கள் படித்ததெல்லாம் தூக்கி விட்டேன்னு டோட்டலாக நில்லுன்னு ஆயிடணும். அப்போ தான் எல்லாம் தெரியும். ஒன்றும் இல்லாததும் எங்கும் நிறைந்திருப்பதும் ஒன்றாக இருக்கும். ஏன்னா ரெண்டுத்தையும் பார்க்க முடியாது, ஒன்றும் இல்லாததையும் பார்க்க முடியாது. பகுத்தறிவாளர்கள் அப்படிதான், ஒன்றும் இல்லாதது கடவுள் இல்லைம்பாங்க, இந்த பிரபஞ்ச நாயகனே இல்லை, இந்த படைப்புங்கிறது எதேச்சியா அப்படி, அதுக்கு சயின்ஸுக்கு அப்படி இப்படி பெருவெடிப்பு அப்படி இப்படின்னு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வியூ அது, அவங்க அறிவுக்கு அப்படிதான் தோணும். அவங்க சக்ஸஸ் எல்லாம் வந்து வெரி லிமிட்டடாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஒரு திருப்தி, அவங்க அவங்க அறிவை வச்சுட்டு பண்ணுறதுப்ப அந்த திருப்தியும் வராது.
ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சுட்டு தர்க்கம் பண்ணிட்டு இருப்பாங்க. அது குதர்க்கமாக தான் போயிட்டுருக்கும். அதுக்கு வளர்ச்சி கிடைக்காது. ஸோ இதே சரண்டரிங் கான்செப்டில் அப்படி போகிறப்ப ஆச்சரியத்தை பார்க்க முடியும். அதனால தான் நீங்கள் எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் படித்தது அத்தனையும் தூக்கி விட்டேறீங்கன்றுவேன். அப்போ தான் ஞானம் கிடைக்கும். படிப்பதால் நம்மளுக்கு அறிவு வரும். அதை பயன்படுத்துவதால் நம்மளுக்கு புத்தி பலப்படும். புத்திசாலியாக மாறுவீங்க. நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கலாம், அறிவாளியாக நீங்கள் இருக்க முடியும். ஆனால் எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்டைஸ் ஆக முடியாது. அதை பற்றி தெரியும், அவ்வளோதான், that's all. But அதில் உங்களுக்கு வந்து ஒரு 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 அதில் வந்து ஒரு அனுபவம், அதில் ஒரு அது ஒரு வித்தைக்காரனாக இருப்பீர்கள். அதுங்கிறது அப்ளை பண்ணி பார்க்குறது தான். அந்த படித்ததுலேயே பிடிச்ச ஒரு சில விஷயத்தை எடுத்துட்டு அதை அப்ளை பண்ணி பார்ப்பீங்க, அதை சோதிப்பீங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அப்போ புத்திசாலியாக மாறுவீங்க. அது எல்லாம் உங்கள் புரிதலோட, உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு அனுபவம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு புரிதலும் இருக்கும். அதனால தான் பல வீடியோஸில் சில ஞானிகள் கூட அனுபவமே கடவுள்பாங்க. அதை உணர முடியும். அந்த கடவுள் தன்மைங்கிறது அதுதான். இந்த அனு அந்த அனுபவத்திலேயே இருக்கக்கூடியது. ஸோ அந்த அது வந்து வெரி லிமிட்டடாக இருக்கும். இப்போ கட்டுறது எல்லாத்தையும் தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் அவன் செயல். அது அனுபவத்தில் வர்றவங்களுக்கு தெரியும். பெரிய வித் வித்தியாசமாக வித்தைகளை ப திறமையை காட்டுறவங்க, பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பார்த்தவங்க, அவங்களுடைய வெற்றி அவங்களுடைய இதுக்கு அவங்களுக்கே காரணம் தெரியாது. அது மாதிரி தான் ரியல் லைஃப்பில் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்களும் இல்லை. இவ அதுக்கு தான் அந்த கமல் ரஜினி படத்தை சொல்லிட்டு இருப்பேன். ரஜினி படம் இன்னைக்கும் ஓடிட்டு இருக்குன்னு, அவன் எழுபத்தஞ்சு வயசுனாலும் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன கதாநாயகர்களோட வசூல் சாதனை போட்டிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இதே திறமை மிக்கவர்கள், அது கமலஹாசன் அவ்வளோ பர்சனாலிட்டி, திறமையானவன், எல்லாம் இருக்கு. சிவாஜி கணேசனுக்கு அடுத்த உலக நாயகன்னு பேர், அப்படி நடிப்பு, அப்படி திறமை, ஆளும் பர்சனாலிட்டியாக இருப்பார், உடம்பும் கும்முன்னு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாம் இருக்குது. அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பார். பட் ரிசல்ட் என்னன்னு பாருங்க. அந்த ரிசல்ட்டை பார்க்குறப்ப நம்மளுக்கே ஆச்சரியம் வரும். என்னடா எல்லா கதையை, ரஜினி கதையெல்லாம் பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தான் அந்த அது அந்த ரிசல்ட்டு அந்த இது கூட நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக வரும். எப்போ எல்லாத்தையும் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு சூழலுக்கு ஏற்றபடி. ஏன்னா நம்ம அந்த அனுபவத்தில் பார்க்குறப்ப தான் நம்ம எண்ணத்தை தூண்டுபவனும் அவனே, அதற்கேற்ற சூழலை கொடுக்குறவன் அவனே. அந்த சூழலில் விளையாடணும், அதை ஜாலியாக விளையாடணும். அது எப்படி விளையாட முடியும்? ஒன்று ஒன்றுக்கு நொந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கணும்பாங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த இது வராது, அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இது மாதிரி நடந்துச்சு, அது மாதிரி நடந்துச்சு. நீ அதுக்கெல்லாம் விளாண்டுருப்பீங்க, திட்டிருப்பீங்க, ஏதோ சண்டை போட்டிருப்பீங்க. அதெல்லாம் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது உங்களுக்கு. எப்போ அப்படின்னாக்கா உங்கள் மண்டையில் ஏற்றிக்க கூடாது.
சிம்பிளாக சொல்லுவாங்க, நான்லாம் எதுவும் கெட்டதை பிடிச்சதை தாங்க மண்டையில் ஏற்றிக்குவேன், எனக்கு மற்றது வந்து கெட்டதை ஏற்றிக்க மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னாக்கா அந்த இது வரும். ஷார்ட்டாக சில பேர் சொல்லுவாங்க, அவங்க இயலாமையால் கூட அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்காது, தைரியம் இருக்காது, போராடக்கூடிய தைரியம், போராடக்கூடிய துணிச்சல் அண்டு அதற்கேற்ற உடல் வலிமை, மன வலிமை அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அவங்க அப்படியே அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறப்ப அந்த சேஞ்சஸ் பாசிட்டிவாக வரும். அவங்களுக்கு அந்த ஒரு தெளிவு இருக்கும், தெளிவு இருக்கும். இதே இது நீங்கள் சரண்டர் ஆனீங்கன்னு வச்சுக்க, இந்த பிரபஞ்ச நாயகனோடு, அந்த அந்த கடவுளோடு, அப்போதான் அவருடைய கிரேஸ் கிடைக்கும். நம்மளை யோசிக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறதும் அவனே, செயல்பட வைப்பதும் அவனே. இப்போ திட்டுனா கூட நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு வராதுன்னு நம்மளுக்கு தோணுது. ஏன் எப்படின்னா, அந்த சரண்டரிங் ஃபீலுக்கு அந்த அந்த உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம திட்டல, அதற்கேற்ற சூழல் வந்துச்சு, திட்டிருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், இது நடந்திருக்கு, ரைட் போ, அதை பற்றி நம்ம நினைக்கவே மாட்டோம். இது இப்படிதான் நம்மளை மாற்றிக்கணும், அதற்கேற்ற சூழலை பார்த்துட்டு இருக்கணும். சண்டை போடக்கூடிய சூழல் இது இருக்கா, அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதற்கான முயற்சிகள், அதற்கான இதை நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். ஆனால் அது கிடைக்கிற வரைக்கும் பொறுமை வேண்டும். அப்படியே அதுதான் சொல்லுவார் சாய் அவர். பார்த்தீங்கன்னாக்கா நம்பிக்கையும் பொறுமையும் தேவைம்பாரு. பொறுமையாக நம்பிக்கையோடு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த ஒரு விடுதலை, ஒரு நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கிறது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஆச்சரியம் நடக்கும், miracle பார்ப்பீங்க. தகுதிக்கு மீறியது, தகுதிக்கு மீறிய எல்லா விஷயங்களும் நடக்கும். அதுக்கு காரண காரியம், அதுக்கு ஒரு விளக்கம்லாம் கொடுக்கவே முடியாது. ஏன் எப்படின்லாம் தெரியாது. இப்போ ரஜினி படம் ஏன் ஓடுதுன்னு தெரியலங்கிறாங்க பாருங்க. என்னமோ என்னமோ அதற்கேற்றபடி எல்லாம் அமையும். அதற்கேற்ற டைரக்டர், அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற இது எல்லாமே அப்படி வந்துட்டு இருக்கும். பட் அதை சூஸ் பண்ணுறப்ப நான்கிற அகங்காரத்தோட, திமிரோட, அறிவோட பிஹேவ் பண்ணீங்கன்னாக்கா சில நல்ல வாய்ப்பை கெடுத்து விட்டுருவீங்க, வேணான்னு ரிஜெக்ட் பண்ணிடுவீங்க. சரண்டரிங் கான்செப்டோட போகிறப்ப அதற்கேற்ற நல்ல விஷயம்லாம் தானாய் தானாக நம்மளை தேடி வரும். இப்போ இந்த சந்தோஷம், வளர்ச்சி எப்போ கிடைக்குன்னா சுதர்மத்தோட, அதான் நம்மளுடைய இயல்புக்கு எது செய்தால் திருப்தி இருக்கு, சந்தோஷம் இருக்கிறது, அதை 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 உணர்றது. நம்ம செயல்பாடுகள், வேலையை என்ன செய்யறது, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சுதர்மத்தோடு கொஞ்சம் பொதுநல, நம்ம திருப்திக்கு என்ன வேணாலும் செய்யலாங்கிறது அது மிருகத்தனம். மிருகம் அப்படிதான் பண்ணும், இஷ்டத்துக்கு செய்யும், என்ன வேணாலும் செய்யும்.
மனிதனும் ஒரு சுயநலமா பிஹேவ் பண்ணா அவனும் மிருகம்தான். கொஞ்சம் அப்படி பொதுநலம் கலக்கிறப்பதான் இந்த மனிதன் புனிதனா மாறுவான். மற்ற உயிர்கள் எல்லாம் எல்லாம் கடவுள் கடவுளை நேசிக்க ஆரம்பிக்கிறப்ப, அந்த பிரபஞ்ச நாயகனை நேசிக்க ஆரம்பிக்கிறப்ப அந்த படைப்புகளை எல்லாம் அது ஒரு நேசிக்கக்கூடிய தன்மை வரும். அந்த ஒரு உணர்வு வரும். அது அவங்கள்ட்ட உள்ள நல்லது கெட்டது இதை பார்க்க தோணும். எல்லாத்தையும் புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க தோணும். நம்மளுக்கு அதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதுக்காக பாவம் பண்ணுறதுக்கும், ஏன்னா சரண்டரிங் கான்செப்ட் பண்ணுறப்ப ஏதோ விட்ட குறை தொட்ட குறைன்னு தான் சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள், சில பாதகங்கள் கூடவே இருக்கும். அதை அதை தீக்கிற வரைக்கும் நம்ம வந்து அதை அனுபவிச்சுக்கணும். இல்லாட்டி அடுத்த ஜென்மத்துக்கு வரும். ஹாயின்ட்டு நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அதை அப்படியே ஜாலியாக விளையாடணும், என்ஜாய் பண்ணணும். கவலையே படக்கூடாது. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம என்ன நினைக்கிறோன்னு பாருங்க. உள்ள உள்ள அந்த சூப்பர் பவர் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. மற்றவங்களால நம்மளுக்கு பெருசா அவங்கள நம்பி இருக்கோமா, ரொம்ப டிபெண்டா இருக்கோமா, இல்ல நம்மளை நம்பி மற்றவங்க இருக்காங்களா, அதுல கூட கர்வம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தன்மை கொடுத்ததே கடவுள் தான். அது இருக்கணும். எதிர்பார்ப்பு வைக்கிறதால தான் பிரச்சனை வருது. அவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு வச்சு அவங்க செஞ்சிட்டா நல்லது, செய்யலையே கஷ்டம், இல்லை நம்மளே நம்ம நம்ம உழைக்கிறது நம்ம சம்பாதிக்கிறதுலாம் போகிறது, இப்படி சாதாரண மனநிலையில் ஒரு உலகியல் வாழ்க்கையில் கண்டபடி அப்படி எல்லாம் வரும். பட் அந்த பிரபஞ்ச நாயகனை பிடிச்ச அவங்களுக்கு எல்லாத்தையும் விளையாட்டாக செய்வாங்க. அவங்களுக்கு அது ஒரு பெரிய மேட்ராவே தெரியாது. பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், முனிகள் அதெல்லாம் காலப்போக்கில் தான் வரும். வரும் கற்பிதமாக நம்மளா நம்மளை நினச்சிக்கிறதுங்கிறது வேற. அறிவார்த்தமாக அறிவு தான் பயன்படாதுன்ட்டனே. புத்திக்கு ஏற்றி அது அனுபவத்தில் அனுபவத்தில் கொண்டு வர்றப்ப அந்த ஞானங்கிறது வெளிப்படும். புத்திங்கிறது சுயநலமாக செயல்படக்கூடிய தன்மை. இது இந்த அறிவை வச்சு நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். அதை தாண்டி செய்யணும். இப்போ சுதர்மத்தோடு கொஞ்சம் பொதுநலம் இணையுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கடவுள் அருள் நம்மளுக்கு கிடைக்குங்க. அந்த கிரேஸ், காட்ஸ் கிரேஸுங்கிறது அப்படியே அப்படியே அருவியாக கொட்டும் நம்மள்கிட்ட. அதை அதை ஃபீல் பண்ணணும். எனக்கு எனக்கு சார் உங்களுக்கு என்ன அப்படி தோணுது? நீங்கள் பெருசாக அடைஞ்சிட்டிங்களா? உங்களுக்கு அப்படி கிரேஸ் அப்படியே கொட்டி இருக்கா? நீங்கள் சாதாரண ஆளாக வெடுக்கு துடுக்குன்னு பேசுகிறீங்க, வேகமாக பேசுகிறீங்க, உங்களுக்கு அது அப்படி நடந்திருக்கா? சின்ன சின்ன அனுபவங்கள் அப்பப்போ நடக்குது இல்லை, அனுபவிக்கிறோம்ல. மா நம்மளே நம்மளை பார்த்து வியக்கிற மாதிரி, மற்றவங்க வியக்கிற மாதிரி சில ஆச்சரியங்கள், நம்மளுடைய வெளிப்பாடுகள் அப்படி வர்றப்ப அதை உணர முடியும். அது பர்மனண்ட்டாக இருக்கணுமா? டோட்டல் சரண்டா சரண்டரிங் கான்செப்ட் போய்க்கணும். ஒத்து வராத சூழல்களை, ஒத்து வராத நபர்களை விலக்கி விட்டு விளக்க முடியுதா? அது அது ஈகோவா பண்ணக்கூடியது. இதே சரண்டரிங் கான்செப்ட்ல இருக்கோமா, இருந்துகிட்டே எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கிறது, நம்ம நிம்மதியா எப்படி திருப்தியா இருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சுயநலமா இருங்க. அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தோட நீங்க இருந்தீங்கன்னா அது அப்படியே மற்றவங்களுக்கும் பரவும். இதே இது உள்ள எரிச்சல், ஒரு வன்மம், ஒரு கெட்டதை வச்சிருந்தீங்கன்னா அதை தான் வெளியில வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்கு அதுதான் வரும். பட் சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீங்க செய்யறதுங்கிறது வேற. அது அந்த ஒரு சமநிலையில மனசு இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியும். அதுக்கு ஒரு சின்ன டூல் தாங்க அந்த Astro Mind Therapy யில இந்த ஜோதிடத்தை கொடுத்துருக்கோம். ஜோதிடம் வழி நான் யாருன்னு உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறப்பயே ஈஸியாக வெளிப்படுத்துவீங்க. இந்த நல்ல நேரம் இருக்கிறப்ப ஃபோர்ஸாக பேசுவீங்க, கெட்ட நேரம் இருக்கிறப்ப அடக்கி வாசிப்பீங்க, சூழலுக்கு ஏற்றபடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. இதை இது இது அறிவுக்கு கொண்டு போவப்ப அப்படியே புத்தியில படிஞ்சிரும் உங்களை அறியாம. அதை ஈஸியாக வெளிப்படுத்துவீங்க. எல்லாத்தையும் வித்ரா பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு எதுவும் தெரியாது, படித்ததெல்லாம் ரைட்டு தூக்கி போட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு கடவுள் கடவுள் தான், அவரு என்னை வழி நடத்தட்டும், அவரு தூண்டட்டும் அப்படி அப்படின்னா அந்த இன்ட்யூட்டிவ் பவர் ஹெவியாக வரும், உள்ள தோணும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்போதாங்க அந்த அந்த கடவுள் அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்க கொஞ்சம் பொதுநலமா சுதர்மத்தை தான் செய்யணும். That is, ஒரு காரியம் செய்யறப்ப உங்களுக்கு பிடிச்சி சந்தோஷம், நேரம் போறது தெரியாததான் சுதர்மம்னு சொல்லியிருக்கேன். அந்த காரியத்தை தான் செய்யணும். அதோட கொஞ்சம் பொதுநலம், அது நம்மளுக்காக நம்ம குடும்பத்துக்காக அப்படின்னு லிமிட்டடா பண்ணாம கொஞ்சம் அப்படி பொதுநலத்தை இணைச்சிட்டீங்கன்னா, நான் பாருங்க அடக்கி தான் வாசிக்கிறேன். பொதுநலமா செய்யணும் அப்படின்னா யாரும் செய்ய மாட்டீங்க. ஆமாம் போய் முதல்ல நம்மளையே சரி பண்ண முடியல, நம்ம குடும்பம் நம்மளையே எனக்கே திருப்தி வரல அப்படின்னு போயிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பொதுநலம் சேர்த்துக்கணும். அப்போ வந்து அந்த கடவுளோட அருள் கிடைக்கும். அப்போ வந்து you can see the wonders, அந்த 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 மிராக்கிள்ஸை நீங்கள் பார்க்க முடியும். இந்த தகுதிக்கு ஏன் என்ன எதுக்குன்னு அது சொல்லவே முடியாது. ஒரு மாதிரி அது அது பாட்டுக்கு நடக்கும், உங்க வழியா நடக்கும். ம் அதுதான் உங்க வழியா அது செயல்படும். நீங்க செய்யலை அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். அப்ப அது அந்த அந்த பொதுநலம் வர்றப்ப அப்ப அந்த கடவுள் அருள் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நம்மளை அறியாம பண்றோம்னு அர்த்தம். எக்கைன் நீங்க யோசிக்கிறீங்க, என்ன ஓவரா பேசுறாரு, இவருக்கு கிடைச்சிருச்சான்னு. எக்கைன் ஏன்னா அந்த அறிவாளிகளுக்கு அப்படிலாம் தோணிட்டு இருக்கும். அப்பப்ப கிடைச்சாலும் அந்த அனுபவத்தை வச்சுட்டு தாங்க பேசுறேன். பர்மனண்டா கிடைக்க அவன் அருள் வேண்டும். அதுதான் பல இதுல சொல்லுவாங்கல்ல, அவன் அருளால் அவன் தாள் பணிந்து, அவன் அவன் தாள் அவன் காலடியில பணியறதுக்கு அவன் அருள் வேண்டும். நம்ம நினைச்சா நடக்காது. அதனால நம்ம முயற்சிப்போம்.
இப்போ அந்த கடவுள், அந்த காட்ஸ் கிரேஸ் வேணுமா? கடவுள் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? உங்கள் சுதர்மத்தில் ஈடுபட வேண்டும். ப்ளஸ் பொதுநலம், கொஞ்சம் பொதுநலம், கொஞ்சம் அப்படி கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த கடவுள் அருள் உங்களுக்கு கிடைச்சிருங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.